World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் மற்றும் சஸ்டிக் சாஸ்திரா ஜோதிட பயிற்சி மையத்தின் மாணவர்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய பயிற்சி மையத்தின் சார்பாக ஒவ்வொரு மாதமும் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று 786 ரூபாய் கட்டணத்தில் நம்ம அழகான வகுப்புகள் படிச்சுட்ருக்கோம். அந்த வகையில் இந்த வருஷம் 2025வது வருஷம் ஜனவரி மாதத்துலேருந்து கிரகச்சேர்க்கை வகுப்பு வந்து படிச்சுட்ருக்கோம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கிரகத்தோட மற்ற கிரகங்கள் சேரும்போது என்ன மாதிரியான பலன்களை வெளிப்படுத்தும், அதுக்கான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத படிச்சுட்ருக்கோம். அந்த வகையில் சூரியன்லேருந்து சனி வரைக்கும் நம்ம ஒவ்வொரு மாதமும் அந்த வகுப்பில் படித்து முடிச்சாச்சு. ஸோ இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் வந்து ராகுவுடன் சேர்ந்த கிரகங்கள் தரும் பலன்கள் பரிகாரங்கள் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம வகுப்பு படிக்க போகிறோம். அந்த வகுப்பில் நம்ம என்னெல்லாம் படிக்க போகிறோங்கிறத ஒரு அறிமுகமான விஷயத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாக ஒரு கிரகச்சேர்க்கை அப்படிங்கிறத நம்ம முதல்ல எந்த மெத்தடில் அப்ரோச் பண்ணணும் அப்படின்னா நாடி முறையில் நான் வந்து அப்ரோச் பண்ணணும். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது ஒரு ஜாதகத்தில் இப்போ கிரகம் வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னா ராகுவோட ஒரு கிரகம் சேர்ந்துருக்கு. இப்போ குரு ராகு அப்படின்னு சேர்ந்துருக்கும் போது ஒரே கட்டத்தில் இந்த ரெண்டு கிரகங்களோட சேர்க்கை இருக்குது. அப்போ இந்த சேர்க்கை என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கன்னு பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது டிகிரி முக்கியமாக நம்ம செக் பண்ணணும். எந்த கிரகம் எந்த கிரகத்தை போய் தொடுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ குரு ராகு இருக்குன்னா குரு வந்து ஒரு 10 டிகிரியில் இருக்குது, ராகு வந்து ஒரு 13 டிகிரியில் இருக்குது. அப்போ குரு போய் ராகுவை தொடுவார். ஏன்னா ராகு வந்து ரிவர்ஸில் வருவார், குரு வந்து டைரெக்டாக போவார். அப்போ என்ன ஆவார்னா குரு போய் ராகுவை தொடும். ஸோ அப்போ குரு போய் ராகுவை தொடும் பொழுது ராகுவோடைய காரகத்துவத்தை குரு உள்வாங்கி அவருடைய பலன்களை வெளிப்படுத்துவார். அப்போ என்ன சொல்லலாம் அப்படின்னா குரு அப்படிங்கிறது வயிற்று பகுதி, ராகுங்கிறது விகாரமான தோற்றம்னு அர்த்தம். அப்போ இந்த குரு ராகு சேர்க்கை இருந்தால் அவங்களுக்கு தொப்பை வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், வயிறு வந்து ரொம்ப விகாரமான தோற்றத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுமாதிரி குருனா பெருமணம், ராகுனா இல்லீகல் வழியிலேருந்து வருது. ஸோ அப்போ இல்லீகல் வழியிலிருந்து, சட்டத்திற்கு புறமான வழியிலிருந்து நிறையா பெருமணத்தை சம்பாதிப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுமாதிரி குரு அப்படிங்கிறது வந்து ஒரு பணம் அப்படின்னு சொல்கிறோம், வருமானம்னு சொல்கிறோம். ராகுனா வெளிநாடு. அப்போ வெளிநாடு சம்மந்தமான வருமானம் இவங்களுக்கு கிடைக்கும், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தமான வருமானம் இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுமாதிரி குருனா குழந்தை பாக்கியம், ராகுனா செயற்கை கருத்தரிப்புன்னு அர்த்தம். அப்போ செயற்கையான முறையில் ஐவிஎஃப் மெத்தடில் குழந்தை பெற்றுக்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை நாம் இந்த ஜாதகத்தில் படிக்க முடியும். அதே மாதிரி இதே விஷயத்தை நம்ம பாரம்பரிய முறையில் படிக்கிறோம் அப்படின்னா அங்கே வெறும் கிரகம் மட்டும் இல்லாமல் நம்ம பாவமாக எடுக்கணும்.
ஸோ இதே விஷயத்தை வந்து பாரம்பரிய முறையில் பார்த்தா இப்போ விருச்சக லக்னக்காரங்களுக்கு குரு ராகு அப்படிங்கிறது பலன் கொடுத்த மாதிரி, இதே லக்னத்துக்குன்னு எடுத்தோம்னா குரு யார் அப்படின்னா 5ஆம் அதிபதி. ஸோ 2 மற்றும் 5ஆம் அதிபதியாக வராங்க. 2ஆம் அதிபதி மற்றும் 5ஆம் அதிபதியாக வருவாங்க. அவங்க ராகுவோட சேர்ந்துருக்காங்க. அப்போ இதுக்கு எப்படி பலன் எடுக்கிறதுனா 2ஆம் பாவம் ப்ளஸ் ராகு மற்றும் 5ஆம் பாவம் ப்ளஸ் ராகு, அந்த மாதிரி நம்ம பலன்களை எடுக்கணும். அப்படின்னா என்ன சொல்லலாம்னா 2ஆம் இடம்னா கண்ணு. ராகு அப்படிங்கிறது உடல் காரகத்துவத்தை பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ கண்ணில் இவங்களுக்கு பாதிப்பு வரும், கண்ணாடி போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். 5ஆம் பாவங்கிறது கல்லீரல். அப்போ கல்லீரலில் ஏதாவது பிரச்சனை வரும், இல்லை கேன்சர் வரக்கூடிய சூழல்கள் கூட ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி குழந்தையோட உயிருக்கு ஆபத்து ஏற்படும், குழந்தைக்கு கண்டம் ஏற்படும், அல்லது கருக்கலைப்பு ஏற்படும்னு சொல்லலாம். இந்த மாதிரி நம்ம நாடி முறையில் பார்க்கக்கூடிய ஒரு கிரக சேர்க்கையை பாரம்பரிய முறையில் பார்க்கும் பொழுது நம்ம என்ன பண்ணணும்னா அது லக்னத்திற்கு என்ன ஆதிபத்தியம் வாங்குது அப்படிங்கிறத பொறுத்து இதனுடைய பலன்களை நம்ம வெளிப்படுத்தணும். பொதுவாக இந்த மற்ற கிரக சேர்க்கையை விட ராகுகேது கிரக சேர்க்கை வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ன காரணம்னா அது வந்து மோசமான விளைவுகளை அதிகமாக ஏற்படுத்துது. ராகு எந்த கிரகத்தோடு சேருதோ அந்த கிரகத்துடைய உயிர் காரகத்துவத்தை அழிச்சிரும். உடல் காரகத்துவத்தை காம்ப்ளிகேட்டடான நோயை கொடுத்து அதுவும் பிரச்சனை பண்ணிடும். உயிரற்ற காரகத்துவத்தில் மட்டும்தான் அது பெரிய அளவில் நன்மையை செய்யும். இந்த பேசிக்கான பலனை அடிப்படையாக வச்சுக்கிட்டு தான் நம்ம ராகுவோடு சேர்ந்த எல்லா கிரகங்களுக்கும் இந்த பலன்களையும் வந்து நம்ம அப்ளை பண்ணணும். இது ஒரு கான்செப்ட். ஸோ அடுத்தது வந்து என்னென்னா காலபுருஷ தத்துவம். காலபுருஷ தத்துவத்தை அடிப்படையாக வச்சு எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது காலபுருஷ தத்துவத்தில் ராகுவோட எந்த கிரகம் சேர்ந்திருந்தாலும் ஒரே மாதிரியான அமைப்பில் தான் அது வேலை செய்யும். என்ன காரணம் அப்படின்னா காலபுருஷ தத்துவம்னா மேஷம் அப்படிங்கிறது தான் காமனாக எல்லாருக்கும் செயல்படும். ஸோ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம், காலபுருஷ தத்துவப்படி அது எப்படி செயல்படுதுன்ட்டு. ஸோ இப்போ ஒரு ஜாதகத்தில் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, காலபுருஷ தத்துவங்கிறது மேஷ லக்னத்தை அடிப்படையாக கொண்டு இயங்கக்கூடியது. மேஷ லக்னத்தை அடிப்படையாக கொண்டு இயங்கக்கூடியது. அப்போ அவங்களுக்கு வந்து ஜாதகத்தில் இப்போ புதன் ராகு சம்பந்தம் அப்படின்னா இது எப்படி எடுத்துக்கிறதுனா, புதன் ப்ளஸ் ராகு சேரும் பொழுது காலபுருஷ தத்துவத்திற்கு புதன் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது 3 மற்றும் 6ஆம் அதிபதி, அது ராகுவோட சேர்ந்துருக்கு. அப்போ அதற்குண்டான பலன்களை கொடுக்கும். அப்போ என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படின்னா இஎன்டி ப்ராப்ளத்தை கொடுக்கும், காது மூக்கு தொண்டை பிரச்சனையை உண்டு பண்ணும். அதே மாதிரி அவங்களுக்கு ஜீரண கோளாறு அந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் தோல் பிரச்சனை, அவங்க கை மற்றும் இடுப்பு பகுதியில் வயிற்று பகுதியில் தோல் பிரச்சனையை வந்து உண்டு பண்ணும். ஸோ அதே மாதிரி தாய்மாமன் உயிருக்கு ஆபத்து ஏற்படும், தாய்மாமனுக்கு கண்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 3 மற்றும் 6ஆம் அதிபதியாக வரனால அவனோட பலன்களை அந்த மாதிரி வெளிப்படுத்தும். ஸோ இப்படி காலபுருஷ தத்துவத்தை பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தாலும் காலபுருஷ தத்துவப்படி ஒரு ஜாதகத்தில் புதன் ராகு சேர்ந்திருந்தாலே தாய்மாமனுக்கு பிரச்சனை உண்டு, கூட பிறக்கிற இளைய சகோதரனுக்கு பிரச்சனை உண்டு, இஎன்டி ப்ராப்ளம் வரும், அந்த மாதிரி சொல்லிடலாம். இன்னொரு எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சுக்கிரன் ராகு ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு சிறுநீரகம் சம்மந்தமான பிரச்சனை வரும். ஆண் ஜாதகமாக இருந்தால் மனைவிக்கு உயிர்கண்டம் ஏற்படும், பொருளாதார ரீதியாக நிறைய முன்னேற்றங்களை கொடுக்கும், திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கும், அந்த மாதிரி சொல்லலாம். ஸோ இப்படி காலபுருஷ தத்துவத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கிரகச்சேர்க்கைங்கிறது காமனாக யாராக இருந்தாலும் ஒரே மாதிரியான பலன்களை வந்து வெளிப்படுத்தும். ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு சுக்கிரன்னா 2 7 குடையவன், புதன்னா 3 6 குடையவன், இப்படி எல்லா கிரகங்களுக்கும் நம்ம காலபுருஷ தத்துவத்தை அடிப்படையாக வச்சு பார்க்க முடியும். ஓகே, அடுத்து என்ன மெத்தட் அப்படின்னா நெக்ஸ்ட் மெத்தடு வந்து இப்போ கிரக சேர்க்கை இல்லாமல் இருக்குது, ராகுவோட எந்த கிரகமும் சேரலை. அப்போ அது எப்படி சார் அவங்களுக்கு அப்ளை பண்ணுறது? ராகுவோட எந்த கிரகமும் சேரலைன்னா அவங்களுக்கு எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது ராசியில் அந்த கிரகம் நின்ற தன்மை அதை அடிப்படையாக வச்சு நம்ம எடுக்கலாம். ஸோ அதை எப்படி பார்க்குறது அப்படின்னு பார்க்கும் பொழுது 12 ராசியில் ராகு வந்து சொந்த வீடு எதுவும் இல்லாமல் இருப்பார். அப்போ அவர் எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டு அதிபதி யாரோ அந்த கிரகத்தோடு சேர்ந்துருக்கிற மாதிரி நம்ம இந்த கான்செப்டை எடுத்துக்கணும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்னத்தில் வேணாலும் பிறந்திருக்கலாம், தனுஷ் லக்னம்னு எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் கிரக சேர்க்கையாக தான் நம்ம பார்க்க முடியும். அப்போ ராகு வந்து இங்கே இருக்கார் அப்படின்னா ராகு எங்கே போய் உட்காந்துருக்காரு? குரு வீட்டில். அப்போ ராகு ப்ளஸ் குரு சேர்க்கையால் பலன்களை கொடுக்கும். ஒருவேளை ராகு வந்து சிம்மத்தில் இருக்கார் அப்படின்னா இங்கே எப்படி செயல்படும் அப்படின்னா ராகு ப்ளஸ் சூரியன் அதனுடைய பலன்களை கொடுக்கும். இப்போ ராகு வந்து இங்கே இருக்கார், விருச்சகத்தில் இருக்கார் அப்படின்னா அது நின்ற வீடு செவ்வாயோட வீடு. அப்போ ராகு ப்ளஸ் செவ்வாயோடைய பலன்களை வெளிப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ கிரகச்சேர்க்கை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு ராகு தனிச்சிருக்குன்னா அது என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும்னா, ராகு எந்த வீட்டில் இருக்கோ எந்த ராசியில் இருக்கோ அந்த ராசி அதிபதியோட சேர்க்கை பெற்ற மாதிரி நம்ம பலன்களை எடுக்கணும். இது ஒரு கான்செப்ட். ஓகே, அடுத்தது வந்து இந்த கிரக சேர்க்கையால் சில முக்கியமான யோகங்கள் இருக்குது. அது என்ன மாதிரியான யோகங்களை வெளிப்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அந்த யோகங்களை பற்றி நம்ம வகுப்பில் டீட்டெயிலாக படிக்க போகிறோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இந்த ராகு சேர்க்கையை பொறுத்த வரைக்கும் குரு ராகு சேர்க்கை, இதுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னா குரு சண்டால யோகம் அப்படின்னு சொல்லலாம். குரு சண்டால யோகம் இது என்ன செய்யும்னா ஒரு மனிதனை திடீர் உயரத்தை கொண்டு போகும், அதே மாதிரி திடீர் பாதாளத்தில் கொண்டு போய் தள்ளும். அந்த மாதிரி யோகம் தான் குரு ராகு சேர்க்கை. பெரிய லெவலில் செலிப்ரிட்டியாக இருக்கிறவங்க எல்லாரோட ஜாதகத்துலையும் இந்த குரு ராகு சேர்க்கை கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா பெரிய லெவலில் அவங்க உயர்த்தி விட்டுரும் திடீர் அதிர்ஷ்டத்தில். சில பேருக்கு பார்த்திங்கன்னா திடீர்னு ஹெல்த் ப்ராப்ளம் வந்து ஆயுள் கணத்தை கொடுக்கக்கூடிய யோகமும் இந்த குரு ராகு தான். அதே மாதிரி இந்த குரு ராகுக்கு வந்து கூட்டு மரண தோஷம்னு பேர். இப்போ ரீசெண்டாக கூட ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அந்த மாதிரி ஆக்சிடெண்ட்லாம் ஆகி கும்பல் கும்பலாக கூட்டம் கூட்டமாக இறந்து போகிறதெல்லாம் வந்து குரு ராகு சேர்க்கை தான். அப்போ அந்த ஜாதகத்தில் குரு ராகு சேர்க்கை இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரி பலன்களை ஏற்படுத்தும். இந்த மாதிரி நிறைய யோகங்களும் தோஷங்களும் இந்த கிரக சேர்க்கையில் படிக்க முடியும். அதெல்லாம் நம்ம வகுப்பில் டீட்டெயில்டாக கற்றுக்க போகிறோம். Okay, right. So அடுத்தது இந்த கிரக சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் எப்போது செயல்பாட்டுக்கு வரும்? எல்லா டைமும் செயல்படுமா? எப்போது இந்த கிரக சேர்க்கை பலன் செயல்படும்?
எப்போது செயல்படும்னு பார்த்தீங்கன்னா தசாபுத்தி நடக்கும்போது செயல்பாட்டுக்கு வரும். இப்போ ராகுவோட கிரகச்சேர்க்கையை பொறுத்த வரைக்கும் ராகு திசை ராகு புத்தி நடக்கும்போது அதனோட பலன்களை முழுமையாக செய்யும். அதே மாதிரி ஜனன ஜாதகத்தில் என்ன கிரகச்சேர்க்கை இருக்கோ அதே மாதிரி அமைப்பு கோச்சாரத்தில் வரும்போது வேலை செய்யும். இப்போ ராகு வந்து செவ்வாய் கூட சேர்ந்துருக்கு, ராகு செவ்வாய் சேர்க்கை இருக்குது அப்படின்னா கோச்சாரத்துலேயும் அந்த செவ்வாய் ராகு சேர்க்கை வரும்போது அவங்களுக்கு மோசமான பலன்களை கொடுக்கும். செவ்வாய் ராகு சேர்க்கை வந்து கேன்சர் மாதிரி அமைப்புகளையும் ரத்தம் சம்பந்தமான பிரச்சனைகளையும் கொடுக்கும். அதே மாதிரி என்ன மாதிரி கிரக சேர்க்கை இருந்தாலும் அது கோச்சாரத்தில் அதே மாதிரி தன்மையில் கிரகம் சேரும் பொழுது அந்த ஜாதகருக்கு மிக முக்கியமாக பிரதிபலிப்பை கொடுத்துரும். அது ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது. அதே மாதிரி பாவ இயக்கம் அந்த டைமில் நடக்கும். பாவ இயக்கம்னா பாவா ஆக்டிவேஷன்னு பேர். அந்த பாவா ஆக்டிவேஷன் மூலிமா அந்த செயல்பாடுகள் நடக்கும். ஸோ அதை எப்படி சார் புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இப்போ வந்து ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகச்சேர்க்கை ஒரு பர்டிகுலர் பாவத்தில் இருக்குது. அப்போ அது அந்த பாவத்தை நீங்கள் இயக்கும் போதெல்லாம் அந்த கிரகச்சேர்க்கை செயல்பாட்டுக்கு வரும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், புதன் ராகு சேர்க்கை இருந்தால் ஸ்கின் ப்ராப்ளம் வரும், நரம்பு பிரச்சனை வரும்னு சொல்கிறோம். அப்போ ஒரு மகர லக்கணக்காரங்களுக்கு புதன் ராகு 6ஆம் இடத்துல இருக்குது. 6ஆம் இடம் அப்படின்னா கடன் அர்த்தம். அப்போ எப்போல்லாம் கடன் வாங்குறாங்களோ, எப்போல்லாம் வேலை மாற்றம் உத்தியோக மாற்றம் ஏற்படுதோ அப்போல்லாம் அவங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் வரும், நரம்பு பிரச்சனை வரும்னு சொல்லலாம். அப்போ ஒரு கிரகச்சேர்க்கை 6ஆம் இடத்துல இருந்தால் 6ஆம் இடம் எப்போல்லாம் நீங்கள் இயக்குறீங்களோ அப்போல்லாம் அந்த கிரகச்சேர்க்கை செயல்பாட்டுக்கு வந்துடும். ஸோ இதுக்கு பேர் தான் பாவ இயக்கம் அப்படின்னு பேர். இதையும் நம்ம 12 பாவத்துக்கும் எப்படிப்பட்ட செயல்பாடுகள் இருக்குது, எப்படி அது செயல்படுங்கிறத வகுப்பில் டீட்டெயிலாக படிக்க போகிறோம். Okay, right. So இந்த கிரகச்சேர்க்கைக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணலாம், இந்த கிரகச்சேர்க்கைக்கு வந்து என்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் நம்ம பண்ணலாம்? ஸோ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஸோ பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கும்போது நிறையா மெத்தடில் இருக்குது. அதில் இந்த சிலபஸில் வந்து நம்ம என்னென்ன மாதிரி பரிகாரங்கள் படிக்க போகிறோம். முதல்ல இந்த கிரகச்சேர்க்கையில் வாழ்வியல் பரிகாரம் அப்படிங்கிறது படிக்க போகிறோம். ஸோ வாழ்வியல் பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ குரு ராகு சேர்க்கை இருக்குது அப்படின்னா குருனா அரச மரம், ராகுனா நிழல். அப்போ அரச மர நிழலை போய் உட்கார்றது குரு ராகுக்கு பரிகாரம். அரச மர நிழலில் போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது குரு ராகுக்கு பரிகாரம். ஸோ அடுத்து தாந்திரிக பரிகாரம். தாந்திரிக பரிகாரமாக என்ன பண்ணலாம்?
தாந்திரிக பரிகாரமாக என்ன பண்ணலாம்? ஸோ ஃபார் எக்ஸாம்பிளாக தாந்திரிக பரிகாரமாக என்ன செய்யலாம் அப்படின்னா, சனி ராகு, சனி ராகு. சனி அப்படிங்கிறது செப்பல், ராகுனா பிரம்மாண்டம், ராகுனா பிரம்மாண்டம். அப்போ ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கக்கூடிய பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய செப்பலை யூஸ் பண்ணுறது. அப்படி யூஸ் பண்ணால் தாந்திரிகமாக அது வந்து நமக்கு வேலை செய்யும். அதுக்கப்புறம் தான தர்ம பரிகாரம். தான தர்ம பரிகாரமாக என்ன மாதிரி பரிகாரங்களை வந்து நம்ம செய்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஃபார் எக்ஸாம்பிள் புதன் ராகு இருக்குது அப்படின்னா ராகுனா கருப்பு கலர், புதன்னா பேனா. ஸோ பிளாக் கலரில் இருக்கக்கூடிய பேனா வந்து சிறுவர் சிறுமியருக்கு தானமாக கொடுத்தா அது ஒரு பரிகாரம் ஆகிடும். ஸோ அது தான தர்ம பரிகாரம். அதுக்கப்புறம் ரிவர்ஸ் பரிகாரம். ரிவர்ஸ் பரிகாரமாக என்ன பண்ணுறது அப்படின்னா, இப்போ செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்குது. இப்போ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, செவ்வாய் அப்படின்னா ரெட்டுன்னு அர்த்தம், ரெட் கலர். ராகுனா பிளாக் கலர். அப்போ சிகப்பு கலர் மற்றும் பிளாக் கலர் ரிப்பனை கட் பண்ணி போடணும், துண்டு துண்டாக கட் பண்ணி போடணும். அதுதான் பரிகாரம். ஸோ அடுத்தது வந்து கோயில் பரிகாரம். இந்த கிரக சேர்க்கைக்கு கோயில் இருக்குது. ஸோ என்ன மாதிரியான கோயில்களுக்கு போகலாம் அப்படிங்கிறத நம்ம எடுக்கணும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து புதன் ராகு அப்படின்னு எடுக்கும்போது நவ திருப்பதியில் இருக்கக்கூடிய ராகு கேது கோயில், அது ராகு கோயில்னு சொல்லுவாங்க, இரட்டை திருப்பதின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கோயிலுக்கு போகணும். இப்படி ஒவ்வொரு கிரக சேர்க்கைக்கும் நம்ம எக்ஸாம்பிளாக சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி சூரியன் ராகுக்கு வாழ்வியல் என்ன, தாந்திரிகம் என்ன, சந்திரன் ராகுக்கு வாழ்வியல் தாந்திரிகம் தான தர்மம் ரிவர்ஸ் கோயில் பரிகாரம் என்ன, இப்படி 9 கிரகங்களுடைய அந்த சேர்க்கைகளுக்கும் ராகு கேது மற்ற கிரகங்களோடு சேர்ந்ததுக்கு இந்த பரிகாரங்கள் எல்லாம் முழுமையாக நம்ம வகுப்பில் படிக்க போகிறோம். சரிங்களா? ஸோ இந்த வகுப்பு வந்து என்னைக்கு நடக்க போகுது அப்படின்னா ஆகஸ்ட் 3ஆம் தேதி முதல் ஞாயிற்றுக்கிழமை. ஆகஸ்ட் 3ஆம் தேதி முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த வகுப்பு நடைபெற போகுது. 3/8/2025 சண்டே அன்னைக்கு இந்த வகுப்பு நடைபெறும். காலையில் 10 AMலேருந்து 1 PM வரைக்கும் நடைபெறும். இந்த வகுப்புக்கான கட்டணம் வந்து 786 ரூபாய்.
யாரெல்லாம் இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அவங்கெல்லாம் முன்கூட்டியே முன்பதிவு பண்ணிக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய 500 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. உங்கள் எல்லாரையும் இந்த அருமையான வகுப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.